விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நடைபெற்ற தூய்மை பணியாளர்களுக்கான உணவு திட்ட விரிவாக்க நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் யாரும் பங்கேற்காததால் பொதுமக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ஹரிஹரசுதனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ஹரிஹரசுதன், முழு விவரம் என விரிவாக வழங்கலாம்.
அபிராமி, திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகராட்சியில் இன்று காலை தூய்மை பணியாளர்களுக்கு உணவு விரிவாக்க திட்டம், காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெறுவதாக நேற்று அறிவிக்கப்பட்டது. இது தொடர்பான ஏற்பாடுகளை பழனி நகராட்சி சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் ஏற்படுத்தியுள்ளனர். காலை 9:15 மணிக்கு விழா நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தூய்மை பணியாளர்கள் அனைவரும் காலையிலேயே 200க்கும் மேற்பட்டோர் வந்து காத்திருந்தனர். மேலும் முதலமைச்சர் சென்னையிலிருந்து துவக்கி வைக்கப்பட்ட காணொலி காட்சி மூலம் துவக்கி வைக்கப்பட்ட திட்டத்திற்கு துவக்கி வைத்த முதலமைச்சர் வருகை தந்த பிறகும் பழனியில் நடைபெற்ற விழா மேடையில் நகராட்சி அதிகாரிகள், நகர்மன்ற தலைவர் உள்ளிட்ட கவுன்சிலர்கள் யாருமே பங்கேற்கவில்லை. இவர்கள் அனைவரும் நகராட்சி திருமண மண்டபத்திற்கு வெளியே காத்திருந்து சட்டமன்ற உறுப்பினர் வருகைக்காக காத்திருந்தனர். இவர்கள் வெளியே காத்திருந்த வேளையில் முதலமைச்சர் விழா மேடைக்கு வந்து திட்டத்தை துவக்கி வைத்துவிட்டு மீண்டும் திட்டத்தை முடித்து நலத்திட்ட உதவிகள் வழங்கி திட்டம் நிறைவு பெற்ற பிறகு மீண்டும் அவர் தேசிய கீதம் பாடிய பிறகு அவர் செல்லும் வரை யாருமே அதிகாரிகள் யாரும் வரவில்லை. தற்பொழுது மணி 10:30க்கும் மேலாகிய நிலையில் தூய்மை பணியாளர்கள் அனைவரும் காத்துள்ளனர். இவர்கள் அனைவரும் காலை உணவு அருந்தாமல் இதுவரை காத்திருக்கின்றனர். இது பொதுமக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரசுதன்.